Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாட்டுக்கோழி வளர்ப்பு ஒரு பிஸ்னஸாக பண்ணலாமான்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எந்த ஒரு சேல் அப்டேட்டும் பண்ணல. இப்போ தான் ஃபார்ம் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் ஒவ்வொரு வீடியோவில் சொல்கிறேன் இப்போதைக்கு எதுவும் சேலுக்கு இல்லை, சேலுக்கு இல்லைன்னு. பட் நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஆனால் சேலுக்கு இப்போதைக்கு எதுவும் இல்லை. நான் சேல் அப்டேட் வரும்போது மறக்காம வீடியோ அப்லோட் பண்ணுறேன். கோழி வளர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் எப்பொழுதுமே நல்லா டிமாண்ட் இருக்குது. எப்பொழுதும் சொல்கிறதுக்கான இந்த 2022லேருந்து அதுக்கப்புறம் இந்த 2024க்கு அப்புறம் இருக்கக்கூடிய மாற்றம் வந்து வேறு மாதிரி இருக்குது. ஆட்டுக்கறிக்கு நிகராக கோழிக்கறியோட ரேட்டு போயிட்டுருக்கு. அது வந்து கிலோ 800 ரூவா அந்த மாதிரி போயிட்டு இருந்தால் இது வந்து 750, 650க்கு மேலே தான் இப்போ ரேட்டு போயிட்டுருக்கு. இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி ஒரு நல்ல பிஸ்னஸாக இப்போ பிஸ்னஸ் சொந்தமாக பண்ணணும்னு நினைக்கிறீங்க வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி பிஸ்னஸில் இறங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் சக்ஸஸ் பண்ணலாம். பட் அதில் என்ன பிரச்சனைனா, கோழி தானே ஈஸியாக வளர்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்க முடியாது. பட் அதிலிருந்து ஏகப்பட்ட பிரச்சனை அதில் இருக்குது. நோயிலிருந்து எல்லாமே படிப்படியாக வரும். அதிலிருந்து கற்றுக்கிட்டு அப்படியே ஸ்டெபிளாக நின்னீங்கன்னா போதும். ஒரு 1 இயர் 2 இயரில் அதுக்கப்புறம் உங்கள் நேம் வெளியே ரீச் ஆகணும் கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ இந்த சைடில் கோழினா இவங்க பேர் தெரியணும் அப்படிங்கிற மாதிரி உங்கள் பேர் உங்கள் ஊரில் கொஞ்சம் நேம் தெரிகிற வரையும் தான் உங்களுக்கு கஷ்டம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற யாரும் கடையில் போய் இப்போ நீங்கள் கறிக்காக பண்ணாலும் சரி, இல்லை சண்டைக்காக பண்ணாலும் சரி, உங்கள் ஊரில் உங்கள் பேர் சொன்னால் தெரியாத ஆள் இருக்க இல்லாத மாதிரி அந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டிங்கன்னா போதும், உங்களோட கோழி நல்ல ஒரு மார்க்கெட்டிங் பண்ணலாம். ஸ்டார்டிங்கில் ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி பண்ணிகிட்ருங்க. ஸ்டார்டிங்கில் இப்போ ஏதோ ஒரு கம்பெனியில் ப்ளேஸ் ஆகி ஒர்க் போய்ட்டுருக்கீங்கன்னா அது வந்து அதை விட்டுட்டு ஃபுல் டைமாக வந்து இறங்கினாலும் இந்த மந்த்லி மந்த்லி அந்த சேலரி எடுக்க முடியாது. பட் அதையும் பண்ணிக்கிட்டு அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் இன்கம் எடுத்து இதில் ப்ராஃபிட் போட்டு கொஞ்சம் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 or 2 இயரில் ஒரு பெரிய லெவலில் அச்சீவ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மந்த்லி இல்லைனா 2 மந்த்துக்கு ஒருக்கா சேல் வர மாதிரி அப்டேட் பண்ணிக்கோங்க. அந்த 1 மந்த் 6 அந்த மாதிரிலாம் சேல் பண்ணுற மாதிரி வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக மந்த்லி மந்த்லி சேலரி இருக்கிற கண்டிஷனுக்கு நீங்கள் வந்துடலாம். பட் இது வந்து இப்போ ஸ்டார்டிங் ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டைம் மாதிரி ஆரம்பிங்க, அப்போ தான் கரெக்டாக பண்ண முடியும். ஃபுல் டைமே இதே பண்ணுறேன், இப்போ ஸ்டார்டிங்கில் ஒரு 4 கோழி வச்சுட்டு அதிலிருந்து ஃபுல் டைமாக பண்ணுறீங்கன்னா அதுக்கான தீனி வாங்கி போகிற அளவு கூட உங்களால் மெயின்டைன் பண்ண முடியாது. பேக்கப் உங்களுக்கு அடுத்து இந்த இது இல்லைனாலும் ஒரு பேக்கப் ஒரு வருமானம் வர மாதிரி இருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா வேணால் பிஸ்னஸில் வேறு லெவலில் அச்சீவ் பண்ணலாம். நான் பார்த்தீங்கன்னா இப்போ தான் நெக்ஸ்ட் லெவலில் என்னோடய ஃபார்ம் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கோழி கம்மியாக தான் இருக்குது. இன்னும் ஒரு நெக்ஸ்ட்டு ஒரு 6 மந்த்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்மளோட ஃபார்மே வேறு மாதிரி இருக்கும். எல்லாமே நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க. நான் எதுவும் சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அப்படியே படிப்படியாக வீடியோவில் ஒவ்வொன்றா பார்ப்பீங்க. முடிஞ்சாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நான் என்னென்ன பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரியும். நான் வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணிலேருந்து சாயந்தரம் ஒரு 6 மணி வரையும் கால் பண்ணுங்கள். அதுக்கு மேலே கால் பண்ணால் என்னால் எடுக்க முடியாது. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு 11 மணிக்கு கால் பண்ணுறீங்க, 10 மணிக்கு கால் பண்ணுறீங்க. ஃபுல்லாக நான் ஆல்ரெடி சேலுக்கு எது இல்லைன்னு சொல்லி தான் வீடியோ போடுறேன். பட் இருந்தாலும் கோழி கிடைக்குமா கிடைக்குமான்னு கேட்டிருக்கீங்க. ஒரு ஆர்வத்தில் ஸ்டார்டிங்கில் நானும் அப்படி தான் பண்ணேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இனிமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 8 மணிலேருந்து சாயந்தரம் ஒரு 6 மணிக்குள்ளே கால் பண்ணுற மாதிரி இருந்தால் கால் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஊருக்கு ஏற்ற மாதிரி ப்ரீடை செட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா வெத்துக்கால் பெருசாக இருக்கும், ஒரு ஊரில் கத்திக்கால் பெருசாக இருக்கும். அதுக்கப்புறம் பிராய்லர் கறிக்காக வளர்த்துற மாதிரி நீங்கள் ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரிராஜா, கடக்நாத் அந்த மாதிரி எக்கச்சக்கமான லைன் இருக்குது.
உங்கள் ஊருக்கு எது ஃபேமஸோ, எது மார்க்கெட்டிங் ஈஸியாக பண்ண முடியுமோ அந்த கோழி எடுத்து வளர்த்துனீங்கன்னா மட்டும்தான் மார்க்கெட்டிங் பண்ணால் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எப்பொழுதுமே மார்க்கெட்டிங் நோக்கி வச்சுக்கோங்க. அது சேல் உங்கள் ஊரில் பண்ண முடியுமா அப்படின்ட்டு மட்டும் மெயினாக வச்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஈஸியாக நீங்கள் பிஸ்னஸாக பண்ணலாம்.
நீங்கள் கரெக்டாக முறையாக இந்த
பிஸ்னஸை நல்ல ஒரு மைண்ட் செட்டில் யூஸ் பண்ணி கரெக்டாக வேக்சின் போட்டு வச்சுட்டு மெயின்டைன் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பண்ணிங்கன்னா போதும். நீங்கள் வேறு எந்த ஒரு பிஸ்னஸ்லேயும் பண்ண முடியாத அளவுக்கான ப்ராஃபிட் இதிலேருந்து எடுக்கலாம். பட் இதில் நான் எடுத்தோன்னா எக்ஸ்பிளைன் பண்ணால் உங்களுக்கு புரியாது. பட் இதில் இருக்கிறவங்களுக்காரன் தான் அந்த ஃபீல்டு புரியும். இந்த ஃபீல்டில் இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா நிறைய அனுபவம் வச்சு கற்றுக்காங்க. எடுத்தோன்னே ஒரு 100 கோழி அந்த மாதிரிலாம் ஆரம்பிக்காதீங்க. ஸ்டார்டிங்கில் ஒரு 4லேருந்து ஆரம்பிங்க. அந்த 4 உங்களை நாக்கு தள்ள வைக்கும். நான் ஏதோ ஃபனுக்காக சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. அந்த 4லேருந்து படிப்படியாக முன்னுக்கு வந்து அதை 100 க்ரோத் பண்ணுங்கள். எடுத்தோன்னே 100 200 வந்து அதிலேருந்து டவுன் ஆகி அதில் வர லாஸ்லாம் உங்களால் தாங்க முடியாது. அதனால் ஸ்டார்டிங்கில் மீடியமாக ஒரு 4 அல்லது 3லேருந்து ஆரம்பிங்க. அப்போ தான் பெஸ்ட்டாக பண்ண முடியும்.
ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து
பணமாக பார்க்காதீங்க, அது உங்களோட ஃபேஷனாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நீங்கள் அதில் வந்து தாக்கு பிடிச்சி நிற்பீங்க. பட் எடுத்தோன்னே பணம் வரணும் பணம் வரணும்னு பார்த்தீங்கன்னா பணம் வராது. அது வந்து உங்களோட ஃபேஷனாக இருக்கணும், அது உங்களுக்கு பிடிக்கணும். பட் அதில் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் தாங்குற மாதிரி நினச்சிங்கன்னா மட்டும்தான் எந்த ஒரு பிஸ்னஸையும் சக்ஸஸ் பண்ண முடியும். எடுத்தோடனே நான் இப்போ ஒரு டக்குன்னு ஒரு 4 கோழி வாங்கி விட்டு அடுத்த மாதமே சேலரி வரணும்னா வராது. பொறுமையாக இருந்து அதை மெயின்டைன் பண்ணி போக போக தான் அனுபவம் எடுத்து தான் சேலரி எடுக்க முடியும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் கோழி வளர்த்தும் போதே ஒரு நல்ல ப்ரீடாக செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த நல்ல ப்ரீடு வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு ஸ்டார்டிங்கில் அதோட ரேட்டு மட்டும் பார்க்காதீங்க. மார்க்கெட்டில் அதோட வேல்யூ ஒர்த்தான்னு மட்டும் பார்த்துட்டு அதிலேருந்து இப்போ ஸ்டார்டிங்கில் ஒரு கோழி ஒரு சேவல் வாங்குறீங்கன்னா அதோட ரேட்டு ஒரு நல்ல லைனில் ஒரு மீடியமாக லைனேஜ் வாங்கினா ஸ்டார்டிங் ஒரு 5000 ரூபாய்க்கு மேலே தான் வரும். 5000 ரூபா ஸ்டார்டிங் ஒரு நார்மல் நல்ல லைன் எடுக்கலாம். அந்த மாதிரி லைன் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஓ 5000 ரூபா போட்டு வாங்கினோமா அதுக்குள்ளே தான் எவனோ ஒரு 2500 ரூபா 3000 கொடுப்பாங்க, அந்த மாதிரி கோழி வாங்கி எடுத்து வளர்த்திக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் வந்து மார்க்கெட்டிங் அந்தளவு இருக்காது. நீங்கள் வாங்கும்போது ஒரு 2500 ரூபா வாங்கினீங்கன்னா அதில் வரக்கூடிய சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2000 ரூபா அந்த மாதிரி தான் போகும். பட் ஒரு 5000 லைன் 5000 ரூபாய்க்கு மேலே இருக்க லைன் வந்து வாங்கினீங்கன்னா பார்த்தீங்கன்னா அதில் வரக்கூடிய சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 ரூபா 3.5க்கு மேலே தான் போகும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டு நீங்கள் போட்டோன்னே எடுத்துடலாம். ஸ்டார்டிங்கில் இன்வெஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தயக்கப்படாமல் ஒரு நல்ல பொருளாக வாங்கி வச்சு அதுக்கப்புறம் அதுலேருந்து நீங்கள் ப்ரீட் பண்ணி செலக்ட் பண்ணி விற்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அந்த நீங்கள் போட்ட காசுக்கு மேலே எடுக்கலாம். பட் வாங்கும்போதே கொஞ்சம் அரை குறையுமா நம்ம இருக்கிற காசை வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சி வாங்கினீங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சக்ஸஸாக பண்ண முடியாது.
உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளும் கமெண்ட் பாக்ஸில் கோழி 5000 ரூபாய் அப்படின்னு நினைப்பாங்க. பட் 5000 ரூபாய்க்கு ஏற்றனா அந்த அதனோட லைன் அந்த மாதிரி இருக்கும். ஒரு சிலது விலை மதிப்பு இல்லாததும் இருக்கும். பட் 5000 ரூபாய்க்கு ஏற்ற மாதிரி அந்த மதிப்பு இருக்கும். பட் உடனே 5000 வச்சு மார்க்கெட்டிங் பண்ணுறீங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. நான் உள்ளதை தான் சொல்கிறேன். கமெண்ட் பாக்ஸில் யாரோ தப்பாக கமெண்ட் பண்ண வேணாம், ஓகேங்களா?
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் இன்னொருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, லைனேஜுங்கிறது ஒன்று இல்லவே இல்லைன்னு. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் பேசலாம், பட் உங்களுக்கு அதை பற்றி தெரியலனா கமெண்ட் இருக்கலாம். பட் எல்லாத்துக்கும் முன்னாடி அந்த மாதிரி பொதுவாக நீங்கள் மெசேஜ் பண்ண தேவையில்லை, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ தான் முடிச்சிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.